முல்லைத்தீவு முள்ளியவளை வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். நிகழ்வில் சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் உரை நிகழ்த்தினார்.
நான் உண்மையில் Sri Lanka சோசலிச ஜனநாயக குடியரசின் ஜனாதிபதியாக வருவதற்கு அல்ல, மாறாக இழந்த ஈழ மக்களின் உரிமை பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, இன்னும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை வெளிக்காட்டுவதற்கான ஒரு அடையாளமாக, ஒரு குறியீடாக மாத்திரமே வந்திருக்கின்றேன். ஆகவே இந்த தேர்தலில் நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்பது தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைப்பது என்பது ஒன்று, பொது கட்டமைப்புடன் இணைந்து அடுத்த கட்ட பணியை கொண்டு செல்வது என்பது ஒன்று, அடுத்த கட்ட பணியில் சர்வதேச ரீதியாக எங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வழியை சமைக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. மூன்று ஜனாதிபதிகளை நாங்கள் அந்த முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பின்பு நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். மூன்று ஜனாதிபதிகளுடன் நாங்கள் பேசி இருக்கின்றோம். எவருமே எந்த தீர்வும் தரவில்லை. அந்த விடயங்களை நாங்கள் சுட்டிக்காட்டித்தான் இந்த தேர்தலிலே உங்களை நாங்கள் வாக்களிக்க தயாரில்லை. நாங்கள் நாங்கள் தான், நாங்கள் நாங்களாகவே இருக்க விரும்புகின்றோம். நாங்கள் நாங்களாகவே இந்த நாட்டிலே வாழ விரும்புகின்றோம். இந்த இணைந்த வடகிழக்கில் எங்கள் உரிமையை பெற விரும்புகின்றோம் என்ற செய்தியை இந்த தேர்தலில் காட்ட வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. நான் அரியநேத்திரன் என்பது இலங்கை ஜனாதிபதியின் தேர்தல் சட்டத்துக்கு ஒரு மனிதன் பெயரை அதில் குறிப்பிட வேண்டும். அந்த மனிதனுக்காக என்ற பெயரை போடப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். நான் ஒரு அடையாளம், ஒரு குறியீடு. அதுக்காக நாங்கள் எடுத்த சின்னம் இந்த சங்கு சின்னம். சங்கு சின்னத்தை நாங்கள் தான் கேட்டெடுத்தோம். சங்கு என்பது உங்களுக்கு தெரியும், ஒரு தமிழ் மக்களின் மரபு சின்னம், ஒரு பாரம்பரிய சின்னம் என்பதற்காக அந்த சின்னத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இப்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய தென்பகுதியிலே பேசப்படுகின்ற ஒரு வேட்பாளராக பொது வேட்பாளர் மாறி இருக்கின்றார். ஆகவே அன்பார்ந்த எமது உறவுகளே, உங்களுக்கு நாங்கள் அரசியல் சொல்லித்தர வேண்டிய அவசியமில்லை. எமது திரட்சியாக வடகிழக்கிலே இருக்கின்ற மக்கள் இதற்கான ஒரு நம்பிக்கை ஊட்ட வேண்டும், ஒற்றுமையாக வாக்களிக்க வேண்டும். இன்னும் இருப்பது 31 நாட்கள் மாத்திரம்.
இதேவேளை தேர்தல் பிரசார கூட்டத்திற்கு முன்னதாக சுயாதீன வேட்பாளர் ப. அரியநேத்திரன் முள்ளிவாய்க்கால் நினைவிடத்துக்கு சென்று சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினார். அத்துடன் இன்று காலை தந்தை செல்வா உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்.